அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கடந்த மாதம் தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழகத்தில் மே முதல் வாரங்களில் கோடை வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என்று பெற்றோர்களும் மாணவர்களும் எதிர்பார்ப்பில் இருந்தனர். முன்னதாக ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருந்தார். அதன் பிறகு தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், தமிழ், ஆங்கில மொழிகளையும் கணித பாடத்தையும் மாணவர்கள் கற்க திறன் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ளோம். பள்ளிகளை ஜூன் இரண்டாம் தேதி திறக்க திட்டமிட்டுள்ளோம். வெயிலின் தாக்கம் குறித்து காலநிலை சார்ந்த வல்லுநர்கள் அறிவுரைகள் வழங்குகின்றனர். முதலமைச்சர் அலுவலகத்தில் பிரத்யேக குழு ஒன்று செயல்பட்டு வருகிறது. அவர்கள் வானிலை நிலவரத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இவர்கள் முதலமைச்சருக்கு ஆலோசனைகள் வழங்குவர். மாணவர்களின் நலன் கருதி அவர்கள் கருத்து அடிப்படையில் பள்ளிகள் திறப்பை மாற்றம் செய்வதாக இருந்தால் முதல்வர் முடிவெடுப்பார் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது தமிழகத்தில் பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெப்பம் தணிந்துள்ளது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் இரண்டாம் தேதியன்று பள்ளிகள் திறக்கப்படுவதை பள்ளி கல்வித்துறை தற்போது உறுதி செய்துள்ளது. அந்த வகையில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகளை திறப்பதற்கான அறிவுறுத்தல்களையும் பள்ளி கல்வித்துறை வழங்கியுள்ளது. பள்ளி தூய்மை பணிகள், பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பறைகள், தலைமை ஆசிரியர் அறை, ஆய்வகம், கழிப்பறைகள் உள்ளிட்ட பிற அறைகள் மற்றும் வளாகம் நன்கு தூய்மைப்படுத்தப்பட்டு இருப்பதை உறுதி செய்திடல் வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அனைத்து பள்ளிகளுக்கும் பல்வேறு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. ஜூன் மாதத்தில் கனமழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா அல்லது ஒத்திவைக்கப்படுமா என்று மாணவர்களும் பெற்றோர்களும் எதிர்பார்ப்பில் உள்ளனர். நன்றி, வணக்கம்.